வணக்கம். மதுரையில் இன்னைக்கு கிளைமேட்டை பாருங்கள். ஒரு ரெய்னி சீசன் மாதிரி. மாசி பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா வெயில் மண்டை புழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு ரெய்னி சீசன் மாதிரி காலையிலே ஒரு சாரலோட ஆரம்பிச்சிருக்கு கிளைமேட்டு. இந்த கிளைமேட்னால எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஆனால் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் கஷ்டமான பீரியடு. முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய rheumatoid arthritis எல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மழைக்காலம் வந்துச்சுனாலே பெயின் கூட இருக்கும். ஜாயிண்ட் பெயின் வந்துடும், பாடி பெயின் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால பிசியோதெரபிஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த சீசன்ல வந்து உடம்பு கொஞ்சம் வார்ம்த்தா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஹாட் வாட்டர் ஃபெர்மெண்டேஷன் அடிக்கடி கொடுக்க சொல்லுவோம். த்ரைஸ் டே, ட்வைஸ் டே வெந்நி தண்ணியில குளிக்க சொல்லுவோம் அவங்கள. எக்ஸசைஸ் இன்டென்சிட்டி கொஞ்சம் மற்ற நேரங்களில் பண்றதை விட கொஞ்சம் இன்டென்சிட்டி கூட்டிக்கோங்க, உங்க வேசோ டைலிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் ஃப்ளோவை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது எல்லாத்தையும் விட அவங்க உணவு பழக்க வழக்கங்களை இந்த சமயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். இது மீன்ல இருக்கு, பருப்பு தானிய வகைகள்ல இருக்கு. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்க எடுத்துக்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் காய்கறிகள் நிறைய எடுத்துக்கலாம். ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து உணவுப் பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மழைக்காலத்துல வந்து அவங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உங்க பிசியோதெரபிஸ்ட்டை கேட்டுக்கோங்க. பிசியோதெரபிஸ்ட் சொல்லி கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸை வந்து இந்த டைம்ல கொஞ்சம் இன்டென்சிட்டி கூட்டி பண்ணீங்கன்னா இந்த கிளைமேட்டை நீங்களும் என்ஜாய் பண்ணலாங்க.